இதோடைய தலைப்பே வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வாழ்த்துக்கள். அது அதுதான் இதோடைய தலைப்பு. அவர் வந்து இந்த சினிமா துறைக்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகிப்போச்சு. அவர் எழுபதுக்கும் அதிகமான எழுபத்தஞ்சி வயசு. இன்றைக்கி இன்றைக்கும் வந்து அவர் வந்து ஒரு சுருக்கமாக சொன்னாக்கா இவருடைய வயது கொண்ட இந்தியில் இருக்கிறவங்களாம் கூட ஓரங்கட்டுப்பட்டாங்க. ஆனால் இவர் வந்து இந்தியாவில் வந்து இந்த தமிழ்நாடு மட்டுமில்லை, சுருக்கமாக இந்தியான்னே சொல்லணும், ஃபுல்லாகவே அவர் வந்து நல்ல முதன்மையான ஒரு இதில் வந்து இருந்துகிட்டு இருக்கார். இன்னும் இன்றளவும் இன்றைக்கும் ஓடிட்டுருக்காரு. அவருடைய திரைப்படங்கள்லாம் வந்து நம்ம வந்து ஆரம்ப காலத்தில் வந்து முதல் நாள் முதல் காட்சியெல்லாம் பார்த்தவன் நான். ஆரம்ப காலத்தில் தர்மயுத்தம் படங்களெல்லாம் வந்து தேவி தியேட்டரில் வந்து முதல் நாள் முதல் காட்சி பார்த்தவன் நான் அந்த அந்த நாளில். அப்படிப்பட்ட ஒரு இன்று இன்றளவும் அந்த அந்த நிலையில் இன்றைக்கி வந்து ஐம்பது ஆண்டுகளை கடந்துடுச்சு. நானே வந்து ஐம்பது ஆண்டுகளை வந்து கடந்துட்டேன் நான். அந்த அளவுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு நடிகர் இன்றைக்கும் வந்து இன்றளவும் வந்து உச்சத்தில் இருக்கார். அந்த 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 உச்சத்துலேருந்து இன்னும் இன்றளவும் இறங்காமல் அவர் திரைப்படங்கள் வரும்போது ஒரு சில படங்கள் இன்றளவும் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம், பார்க்காம இல்லை. அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை நம்ம வந்து சொல்லிக்கிறோம். இதுக்கிடையில் ஒரு சின்னதாக ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறோம். நம்ம போனா ஒரு கேள்விக்குறின்ற ஒரு திரைப்படத்தில் வந்து கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆழ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் வந்து ஒரு வரி கடைசியாக வரும். அந்த பாட்டில் இது எவ்வளோ பேர் நினைவு வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. ரெண்டாவது வந்து சூப்பர் ஸ்டாருக்கே வந்து இதில் இந்த மாதிரி ஒரு வார்த்தை அதில் இருக்குதா அப்படின்றது தெரியுமான்றது எனக்கு தெரியல. மெத்த படித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த பாட்டில் வந்து ஒரு வரி ஒரு வரி வரும், உனக்கும் இங்கே சரித்திரம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு லேடி வாய்ஸில் அந்த க்ளோஸ்அப்பில் வந்து ரஜினியை காட்டுவாங்க. உனக்கும் இங்கே சரித்திரம் உண்டு. அந்த சரித்திரம் தான் கண்ணதாசனுடைய அந்த வார்த்தை, அந்த வரி வந்து அவர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சரித்திரமாக இருக்கார் இந்தியாவில் தமிழ் சினிமா உலகத்தில். அவர் சூப்பர் ஸ்டாராக அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த சேனல் Arqam சார்பாக மேலும் அவர் தொடர்ந்து நல்ல படங்களை வந்து தரணும். ரெண்டாவது அவர் வந்து அனைத்து சமூகத்துக்குமான ஒரு நடிகர். எந்த ஒரு மதத்தையோ இதையோ வந்து ஒரு இழிவுபடுத்தியோ இது வரைக்கும் அவர் ஏன் வந்து எம்ஜிஆருக்கு அளவுக்கு அவர் வந்து சினிமா துறையில் வந்து அரசியலில் அவருக்கு வரல, சினிமாவில் வந்து அவர் அந்த அளவுக்கு நிற்கிறாருனாக்கா எந்த சமூகத்தையும் அவர் வசைபாடியோ அவர் வந்து ஒரு இது பண்ணியோ அது மாதிரிலாம் அவர் வந்து எந்த விதமான ஒரு இதுவுமே அவர் வந்து நடிக்கலை.
அனைத்து சமூகத்தையும் அவர் வந்து ஒரு ஒரு ஆதரவு நிலைன்னா எல்லாரும் அவருடைய படத்தை இன்றளவும் சின்ன வயசுலேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் அவர் அவர் வயசு அவருடைய மூத்த வயசு ஆளுங்க கூட அவருடைய திரைப்படங்களை வந்து பார்க்குறாங்க. அதனால் வந்துட்டு அவர் அவர் வந்து நீடூடி வாழ சேனல் Arqam சார்பாக எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து இப்போ சூப்பர் ஸ்டாருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், ஆர்டி ஆர்டிஎஸ்னுடைய வாழ்த்துக்கள்.